ஏ அம்மா, என்ன கூட்டம்! ஆமா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, அதனால தான் இவ்வளோ கூட்டம். ஆமா ஆமா, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, காலேஜ் எல்லாருக்கும் லீவா இருக்கும்ல, அதனால எல்லா ஊர்ல இருந்து ஆட்களும் வந்திருப்பாவ திருவிழாக்கு. அதான் இவ்வளோ கூட்டமா இருக்கு. எம்மா, நல்ல வேளை அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு வரல. ஏன் சுவானி? காலையில புது ட்ரெஸ் ஒன்று எடுத்து போட்டேன். அப்புறம் என்ன நினைச்சனோ தெரியல, எப்போ மாதிரி பேண்ட் சட்டையிலே வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டேன். இந்த கூட்டத்துக்குள்ள நான் ஷாலு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்தேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான், சுவாலி முடிஞ்சு. ஆமா சுவானி, அதுக்கு தான் நானும் இந்த ஃப்ராக்கே போட்டுட்டு வந்துட்டேன். நானும் ஒரு ஹாஃப் சாரி இல்லைன்னா பட்டு பாவாடை ஏதாவது போடுவோம் அப்படின்னு நினைச்சேன். நல்ல வேளை போட்டு வரல. நான் போட்டுட்டு வந்திருப்பேன், ஆனா குளிச்சுட்டு வரதுக்கே லேட் ஆயிட்டுன்னு அம்மா கத்திட்டே இருந்தாவ. அதனால இந்த பேண்ட் சட்டையை தூக்கி போட்டு வந்தாச்சு. ஏ பிள்ளைங்களா, கூட்டத்துல யாராவது தொலைஞ்சிட்டீங்கன்னா அந்த தெப்பக்குளம் தெரியுங்களா? அந்த கிட்ட வந்துருங்க எல்லாரும். தெப்பக்குளமா? அது எங்க இருக்கு? வாங்க மக்களே, உள்ள போகும்போது காட்டுவோம். ஒரு வேளை யாராவது கூட்டத்துக்கு தொலைஞ்சிட்டீங்கன்னா அதுக்கிட்ட வந்துருங்க.
அதெல்லாம் யாரும் தொலைய மாட்டாவ. நான் இருக்கேன்ல ஹைட்டா, நான் பாத்துக்கிட்டேன்.
நீ எல்லாரையும் பார்த்துப்ப. நீயே அடிக்கடி காணாம போயிருவ. உன்னை எங்கிட்ட போய் தேடுறதுக்குன்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கணும். நாங்க அதெல்லாம் தொலைஞ்சிட மாட்டோம், உங்க கூடயே வருவோம். சத்யா, போன் எடுத்து தாத்தாக்கு அடிச்சு பாரு மக்களே. அப்புறம் பாட்டிக்கு நந்தினிக்கு அடிச்சு பாரு. அவங்க பஸ்ல ஏற சொல்லிட்டாவ, அடுத்த பஸ்ல வாரேன் அப்படின்னாவ. நம்ம இதுல நிப்போம், அவங்க எங்க வந்திருக்காங்கன்னு கேட்டு பாரு. ஆ சரிம்மா.
எம்மா, வாங்க வாங்க. இதுல எல்லாரும் கூட்டமா நிக்க கூடாது, அந்த பக்கம் வாங்க.
சார், எங்க கூட உள்ளவங்க ரெண்டு மூணு பேர் வரணும். நாங்க இதுல ஒதுங்கி நின்னுக்கணுமே. அவங்க வந்ததோட நாங்க அந்த பக்கம் போறோம். கூட்டத்துக்குள்ள போயிட்டோம்னா மாதிரி அவங்கள தேட முடியாது.
ஏம்மா, பஸ் எல்லாம் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். நீங்க இதுலயே நின்னீங்கன்னா கஷ்டம். அதனால தான் அந்த பக்கம் போக சொல்லுவோம்.
புரியுது சார். ஒரு 2 நிமிஷத்துல அவங்க வந்துருவாங்க.
நீங்க என்ன அந்த பக்கம் அந்த பேரிகேட் வச்சிருக்கலாம், அதுகிட்ட போயிட்டு வெயிட் பண்ணுங்க. இதுல நிக்க கூடாது பஸ் ஸ்டாண்ட்ல.
ஏக்கா, கரெக்ட் தான்க்கா. பஸ் எல்லாம் வரக்கூடிய இடம்ல. வாங்க, நம்ம அந்த பக்கமே நிப்போம். சத்யா, நீ உங்க பாட்டிக்கு போனை போட்டு எங்க இருக்காங்கன்னு கேட்டு பாரு. அப்படியே உங்க ஜனனி அக்காக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு பாரு. அம்மா, ராமண்ணனுக்கு நான் ஃபோன் பண்ணுகேன். சத்யா, நீ உங்க பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேளு. ம் சரி பூமாரி.
வாங்க வாங்க, நான் அந்த பக்கம் கொண்டு போய் விடுங்க உங்களை.
ஏக்கா வாங்க, அந்த போலீஸ்காரே நம்மள கிராஸ் பண்ணி விட போறாங்களாம். டக்குனு வாங்க, அந்த பக்கம் போயிருவோம்.
எல்லாரும் இதுல நின்னுக்கிடுங்க, ஒதுங்கி. உங்க கூட உள்ளவங்க வந்ததுக்கு அப்புறம் போங்க.
ஆ சரி சார்.
ஏம்மா யாரும்மா அது நடு ரோட்ல வண்டி எல்லாம் வந்துட்டு இருக்கு, வண்டி வந்து ஏத்திராம ஓரமா ஒதுங்கி நின்னுங்க. இவங்கள வச்சுக்கிட்டு கழியலமா, நமக்கு வேற இன்னைக்கு டியூட்டி இங்க போட்டு தொலைச்சிட்டாவ. திருவிழா முடிச்சு வீடு வச்சு ஏறணும் இல்லையான்னு தெரியல. சொல்லி பேச்ச கேட்கக்கூடிய ஆளுகளா இருந்தா பரவாயில்ல, எது சொன்னாலும் கேட்கறது இல்ல.
பாவம் அந்த போலீஸ் எவ்வளவு நல்லவங்களா இருக்காவ, ரோடெல்லாம் கிராஸ் பண்ணி விட்டுட்டு போறவ. பாவம் எல்லா ஆளுங்களும் அவங்க சொல்றபடி கேட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்களும் எப்படிதான் இவ்வளவு பெரிய கூட்டத்தை சமாளிக்க போறாவளோ. சத்யா, பாட்டிக்கு ஃபோன் பண்ணியா? ஆமாம்மா, கோயிலுக்கிட்ட வந்துட்டாவலாம். இப்போ வரக்கூடிய பஸ்ல இறங்கிருவாங்க போல இருக்கு. நானும் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுமா. நம்மள கோயிலுக்குள்ள போக சொன்னாங்க, அவங்க வந்திருப்பாங்களாம். அப்படியே எல்லாரும் சேர்ந்து போலாம்ல நினைச்சோம்.
சரி வாங்கக்கா, தேர் எங்க நிக்கும்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கிட்ட நின்னுடுவோம். அதுக்குள்ள அவங்க வந்துருவாவ.
ஆமா, ரொம்ப நேரம் இதுல வெயிட் பண்ணி நிக்கவும் முடியாது. சரி அப்ப நந்தினியும் அந்த அத்தையும் வந்ததுக்கு அப்புறம் நம்ம போலாம்.
ஏம்மா தாத்தாவும் சிந்து சித்தியும்?
ஐயா ஆமா, அதை மறந்துட்டோம். சரி பாட்டி வரட்டு ஃபோன் பண்ணாவளா இல்லையான்னு தெரியல. அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா என்ன சொன்னாவ என்னன்னு கேட்டு பார்ப்போம்.
அம்மா நான் பாட்டி நந்தினி அக்காவும் வந்துட்டாவ.
வாங்க வாங்க.
இம்மா வந்துட்டியா?
இவங்க தான் உங்க கூட வந்தவங்களா?
ஆமா சார்.
சரி சரி, எல்லாரும் சேர்ந்து உள்ள போங்க. யாரும் கூட்டத்துல தொலைஞ்சிடாதீங்க. கழுத்துல காதுல கிடக்க நகை நட்டு பர்சு எல்லாத்தையும் பார்த்துக்கிடுங்க. கூட்டத்துல நிறைய திருடர்கள் எல்லாம் இருப்பாங்க, எல்லாரும் கவனமா இருங்க.
ஆ சரி சார்.
ஆ சரி சார்.
சரி சரி, கவனமா போங்க. பிள்ளைங்களை எல்லாம் பத்திரமா பாத்துக்கிடுங்க, யாரும் தொலைஞ்சிடாம.
ஆ சரிங்க ஐயா.
ஏடி சத்யா, ஏடி இன்னைக்கு ஜாலியா இருக்க போகுது டி. நான் இப்படி திருவிழா பார்த்ததே கிடையாது தெரியுமா? ஆமா, நீ சொல்லதை பார்த்தா எங்க அம்மா எல்லாம் வாயாம எங்களை கூட்டிட்டு வர மாதிரி சொல்லிட்டு இருக்க. நாங்களும் இப்போ தாண்டி வாரோம். என்ன சத்தியா சொல்லுங்க, நீயும் திருவிழா பார்த்ததே இல்லையா? இந்த திருவிழாக்கு நாங்க இப்போ தாண்டி வாரோம்.
ஆமா, கூட்டமா இருக்கும்னு எங்க அம்மையும் கூப்பிட்டே வர மாட்டாவ. சரி பிள்ளைங்களா வாங்க, யாரும் கூட்டத்துல தொலைஞ்சிடாதீங்க. அப்படியே காணாம போயிட்டீங்கன்னா தெப்ப குளத்துக்கிட்ட வந்துருங்க.
சரி
சின்ன பொண்ணு லட்சுமி அக்கால பாரு, கூட்டத்தையே அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணி கூட்டிட்டு போற மாதிரி முன்னாடி போயிட்டு இருக்காவ.
<laughs> ஆமா லட்சுமி அக்கா, இருக்கிறதுலே நீங்க தான் குட்டையா இருக்கீங்க. கவனமா இருங்க, யாராவது சின்ன பிள்ளைன்னு சொல்லி தூக்கிட்டு போயிட போறவ.
சும்மா வா சின்ன பொண்ணு, ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு என்ன வம்பளிக்கலன்னா அவளுக்கு தூக்கமே வராது. எல்லாரும் வாங்க, மெதுவா உள்ள போவோம். யாரு எதுல நிக்கி என்ன எதுன்னு ஒண்ணும் தெரியல.
ஏட்டி சத்தியா இங்க பாருட்டி, எவ்வளவு டாய்ஸ் இருக்குன்னு. எப்ப சின்ன பிள்ளையாட்டி நீ?
இக்கா நம்ம நிறைய கம்மல்லாம் வாங்குவோம். இங்க நல்லா சீப்பா இருக்குமா, கம்மி ரேட்ல நிறைய கம்மல் டாய்ஸ் எல்லாம் கிடைக்குமா. ஏ பிள்ளைங்களா நிக்காதீங்க, நடந்துகிட்டே இருங்க. அங்க இங்கேன்னு வாயை பிளந்துக்கிட்டு தொலைஞ்சிடாதீங்க ஏதாவது கூட்டத்துக்குள்ள போயிட்டு.
ஏக்கா கரும்பு ஜூஸ் இருக்குக்கா, குடிப்போமா?
திருவிழா கூட்டத்துக்குள்ளே இப்பதான் வந்திருக்கோம், அதுக்குள்ள திங்கிறதுக்கு தேடியாச்சு. இன்னும் தேரையே பார்க்கல. தேரெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வெயில நின்று டயர்டா இருக்கும்ல, அப்ப வந்து கரும்பு ஜூஸ் குடிப்போம். இப்ப பேசாம வாங்க எல்லாரும்.
பிள்ளைங்களா யாராவது கூட்டத்துக்குள்ள தொலைஞ்சிட்டீங்க அப்படின்னா இதுல வந்து நின்னுக்கிடுங்க.
ஆமா, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, யாரு எது சொன்னாலும் நம்ப கூடாது. எங்கேயாவது தொலைஞ்சிட்டீங்கன்னா இதுல வந்து நின்னுக்கிடுங்க, நாங்க வரும்போது கூட்டிட்டு போயிருவோம்.
சரிம்மா, எவ்வளவு வாட்டி சொல்லுவீங்க? நாங்க என்ன சின்ன பிள்ளைங்களா?
ஒரு கேக்கு ரெண்டு வாட்டி சொல்லும்போது அப்படிதான் இருக்கும். தொலைஞ்சு போனா தெரியும். சொல்லதை சொல்லு பேச்சு கேட்டுட்டு எங்க கூடயே நடங்க.
ஆ சரிம்மா. தேர் கோயிலை சுத்தி அந்த பக்கம் போயாச்சுன்னு நினைக்கேன். வாங்க, நம்ம இந்த பக்கமா போவோம். அப்பதான் தேருக்கு முன்னாடி நின்று பார்க்க முடியும்.
ஆமா ஆமா, தேருக்கு பின்னாடி வழியா போனா இந்த கூட்டத்தை பொளந்துக்கிட்டு அந்த பக்கம் போக முடியாது. அதனால இந்த சைடு வழியா போவோம். அப்பதான் தேருக்கு முன்னாடி நின்று இழுக்கதை பார்க்க முடியும்.
ஏம்மா, எங்களுக்கு தேர் இழுக்க முடியுமா? பெரிய தேரை இழுத்துக்கிட முடியாது மக்களே, ஏன்னா நல்ல கூட்டமா இருக்கும், பெரிய ஆட்கள் எல்லாம் நிக்கும்ல. அதனால நீங்க வந்து இந்த பிள்ளையார் தேர் ஒன்று உண்டு, அதை முடிஞ்சா இடையில போய் இழுத்துக்கோங்க. அப்படியா? நான் இழுப்பேன். சீக்கிரம் வாங்க. பிள்ளையார் தேர் சின்ன தேர்லாம் டப்புன்னு இழுத்து கொண்டு வந்து விட்டுருவாங்க கோயிலுக்கிட்ட.
ஆமா, வாங்க போலாம்.
ஏன் அப்பனே சிவபெருமானே, என் குடும்பத்தை எல்லாரையும் காப்பாத்தி, எந்த நோய் நொடி இல்லாம இருக்கணும். என் பிள்ளைங்க, என் பேத்தி எல்லாரையும் காப்பாத்தி, யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காத, எந்த குறையும் கொடுத்துறாத. ராணி, கோயிலுக்குள்ள போக முடியுமா?
ஆமாம்மா, இன்னைக்கு கோயிலுக்குள்ள கூட்டமே இருக்காதுல்ல. எல்லாரும் தேர் பக்கத்துக்கு வெளியே வந்துருவாவ. நம்ம தேரை பார்த்துட்டு ஒரு சுத்தி சுத்தி அப்படியே வந்து கோயிலுக்குள்ள வேணா போலாம்.
ஏம்மா, கோயிலுக்கா?
இது கோயிலுக்குள்ள கூட்டம் இருக்காது, வெளியே தான் கூட்டம் மொத்தமா இருக்கும். வெளியே சுத்தி தெரிஞ்சு இந்த வெயிலோட நடந்ததுக்கு அப்புறமா உள்ள போய் கொஞ்ச நேரம் அதுல இருப்போம் சாமி கிட்ட.
ஏக்கா, சாப்பாடெல்லாம் கொடுப்பாவல்ல?
ஆமா சின்ன பொண்ணு, புளியோதரை கொடுப்பாவ இன்னைக்கு. அப்புறம் மோர், ஜூஸ் எல்லாம் வச்சிருப்பாவ. இன்னைக்கு ஒரு கலக்கு கலக்கி எல்லாத்தையும் குடிச்சிட வேண்டியதான். போகும்போது ஒரு ரெண்டு மூணு குப்பிலேயே அடைச்சு வாங்கிட்டு போகணும் வீட்டுக்கு.
எப்ப உன் எச்ச புத்தி உன்னை விட்டு போவே போவாதுல்ல வசந்தி.
சும்மா கொடுக்கறத ஏன் வாங்காம போகணும்?
ஏக்கா, தேர் இந்த பக்கமா போயிருக்கும். வாங்க, இப்ப பின்னாடி வழியா போவோம். அப்பதான் முன்னாடி நின்று பார்க்க முடியும்.
ஐயா ஆமா, நம்ம என்ன இந்த பக்கம் போயிட்டு இருக்கோம். வாங்க இந்த பக்கமா. மாட்டேங்க அப்பா, தேர் என்ன பெருசா இருக்கு. சின்ன பொண்ணு, தேர் உன் ஹைட்டுக்கு இருக்கு.
4 மணி காலி கிட்ட தான் நிக்க, எட்டி ஒரு மிதி மிதிச்சேன்னு வச்சுக்கோ.
எவ்வளோ பெருசா இருக்கு தேரு.
ஆமா, அந்த தேர் இழுக்கக்கூடிய கயிறு பாருங்களேன், என்ன குண்டா இருக்கு.
ஏ அம்மா, இது எப்படிதான் எல்லாரும் சேர்ந்து இழுத்துட்டு வருவாங்களோ தெரியல. ஆமா, எவ்வளோ பெருசா இருக்கு.
எல்லாரும் சாமியை நல்லா வேண்டிக்கிடுங்க. குனிஞ்சு பாருங்க, உள்ள சாமி இருக்கும் தெரியும்.
ஐ ஆமா, சாமி உள்ள இருக்கு.
இதுதான் சாமி தேரு. இன்னும் வந்து அம்மன் தேரு உண்டு, மாதிரி பிள்ளையார் தேரும் உண்டு.
இன்னும் ரெண்டு தேர் உண்டு மாமா.
ஆமா மக்களே, மொத வந்து பிள்ளையார் தேர் போவோம். அதுக்கு அடுத்தது இந்த சாமி தேர் போகும். பின்னாடியில இருந்து அம்மன் தேர் வரும். இந்த தேரை கொஞ்சம் இழுத்து விட்டதுக்கு அப்புறமா அடுத்தது நம்ம அப்படியே சைடு ஓடி அந்த பக்கம் போவோம். அந்த இனி அதுல இருந்து அம்மன் தேர் வரும். பார்த்துட்டு மாதிரி அப்படியே வெளியே போயிருவோம்.
ஏம்மா, நம்மளும் இழுக்கலாமா?
இட்டி ஆம்பளைங்க எல்லாரும் சேர்ந்துதான் சாமி தேரை இழுப்பாவ. நம்ம பின்னாடி போய் அம்மன் தேரை இழுக்க முடிஞ்சா நாங்கெல்லாம் இழுக்குவோம். பிள்ளையார் தேரை இழுக்க முடிஞ்சா நீங்க இழுங்க. ராணியக்கா, தேரை இழுக்கிறதுக்கெல்லாம் முடியாதுக்கா, யாரும் இடம் தர மாட்டாவ. நானும் வரும்போதெல்லாம் அந்த கயிறை கொஞ்சம் தொட்டுற முடியாதான்னு பார்ப்பேன், இடமே தரமாட்டாவ. எல்லாரும் இழுக்கக்கூடிய இதுல நம்மளும் போய் நின்று மாதிரி கீழே எதுவும் விழுந்துட்டோம்னா அவ்வளவுதான், யாரையும் மிதிச்சுட்டு எல்லாரும் போயிட்டு இருப்பாவ. ஆமா லட்சுமி, நீ சொல்லதும் கரெக்டு தான்.
நம்மளால எல்லாம் இழுத்துக்கிட முடியாது.
சின்ன பொண்ணு, நம்ம ரெண்டு பேரும் போவோமா?
ஆ சரிக்கா, முடிஞ்சா இழுக்கலாம். அம்மன் தேர் வரும்ல, அதுல வேணா இழுக்கலாம்.
நம்ம கூட படிச்ச பிள்ளைங்க எல்லாம் யாரெல்லாம் வருவாங்களோ கோயிலுக்கு? ஆமா, நானும் கூட்டத்துல தேடிட்டே இருக்கேன். என் கிளாஸ்ல படிக்கக்கூடிய நாலஞ்சு பிள்ளைகளும் வருவாவ, உங்க ஃபேமிலி கூட வருவாவன்னு சொல்லியிருந்தாவ. யாரையாவது பார்க்க முடிஞ்சா நல்லா இருக்கும். சத்யா, உன் ஃபோன் எடுத்து போட்டோ எல்லாம் எடுத்தி. ஆ சரி சரி.
இது போட்டோ எடுக்கிறதெல்லாம் சரி, யாராவது போனை பிடிங்கிட்டு ஓடனா மாதிரி என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது. போனை கீழே எதுவும் போட்டு தொலைச்சிடாதீங்க, மாதிரி இந்த கூட்டத்துக்குள்ள ஒண்ணும் கிடைக்காது.
ஆமா சத்யா, ஃபோனை வெளியே எடுக்கிறதா இருந்தா பார்த்து எடுத்து எடு.
ஆ சரி தே. சத்யா, அப்படியே ஒரு செல்ஃபி எடு, நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கலாம்.
ஆ சரி, எல்லாரும் இங்க பாருங்க. எம்மா, அத்தை, பாட்டி எல்லாரும் இங்க பாருங்க. ஏடி, போட்டோ எடுத்தது போதும், போனை உள்ள வை. நமக்கு யாரு ஃபோன் பண்றாங்க? ஹலோ, ஆ செல்வி சொல்லு, எங்க நிக்க? ஏக்கா, நாங்க சாமி தேரும் அம்மன் தேரும் பார்த்தாச்சு, அதுக்கு பின்னாடி தான் நிக்க. நீங்க எங்க நிக்கீங்க? அப்படியா? நாங்க சாமி தேருக்கு முன்னாடி நிக்கோம். இப்போ இந்த தேரை இழுத்து இந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா அந்த சைடு வரலான்னு நிக்கோம். ஏக்கா, சிந்து அக்காவும் அப்பாவும் எங்க கூட தான் நிக்கவ. நாங்க வரும்போது கரெக்டா அவங்க பஸ் வந்துச்சா, அப்படியே நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்துட்டோம். ஓ, அவங்க ரெண்டு பேரும் உங்க கூட தான் நிக்காவளோ? ஆமாக்கா, ஒருவேளை நமக்கு இதுல வச்சு பார்க்க முடியலன்னு வச்சுக்கோயேன், கோயிலுக்குள்ள பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்க நேரா தேரெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கே வந்துடுறோம். அப்படியா? ஆமா, கூட்டத்தை பார்த்தானா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா போக முடியும்னு தோணல. தேரை பார்த்ததுக்கு அப்புறம் நாங்க உடனே கிளம்பிடுவோம். ஏன்னா இன்னும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் போனோம்ல, மாதிரி கொஞ்சம் இதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, உனக்கு தெரியும் தானே? ஆமாக்கா, அப்போ ஒன்று பண்ணுவோம், தேர் பார்த்ததோடி நாங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டு நாங்கள் அந்த பஸ்ஸை ஏறி வீட்டுக்கு வந்துடுவோம். நீங்களும் அப்படியே வீட்டுக்கு வந்துடுங்க. ஆமா ஆமா, இந்த ஜானு ராமெல்லாம் எங்கேயாவது நிற்கவளா பார்த்தீங்களா? அப்படியா? ஆ சரி சரி, வந்துருங்க. ஆமா ஆமா, மத்தியானம் சாப்பாடு வீட்டில் தான் வச்சிருக்கேன், வந்துருங்க. ராமன் ஜானுமா அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் பார்க்கல, இன்னும் ஃபோன் பண்ணவும் இல்லை. ஆமாம், அவங்க அந்த சின்ன பொண்ணுக்கு சித்தி அவங்களாம் இருக்காங்களா, அவங்க கூட காரில் வருவாங்களாம். ஆமாம், எங்கேயாவது வச்சு பார்த்தா நான் சொல்லுங்க. ஆ சரி சரி, ஆ சரி வச்சிடட்டா? ஆ ஆ சரிக்கா, ஆ சரிக்கா வந்துடுறேன். ஆ சரி, இது எங்கள் வீட்டுக்கார வெளியே நிற்கவ. ஆமாம், வீட்டுக்கு வருவாவ. அத்தா வந்திருக்காவளா இல்லையோ? ஆ சரிக்கா, சரி எப்போ வச்சிருக்கேன். ஆ ஏங்க, எங்க அக்கா மத்தியானம் சாப்பாடு எல்லாம் எங்கள் வீட்டில் வச்சிருக்காவளாம், எல்லாரும் சேர்ந்து அங்கேயே போயிடலாம்.
செல்வி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு செல்வி. நீ பிள்ளைய கூட்டிட்டு தனியா போறேன்னு சொன்னதுனால தான் நானும் கூட வந்திருக்கேன்.
ஏங்க எப்ப மாதிரி தானங்க இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா நிப்போம். வாங்கங்க, வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிடலாம்.
ஆமா மாப்பிள்ள, வாங்க, எல்லாரும் நிக்காவல்ல.
ஆ சரிங்க மாமா.
இம்மா, சத்யா அக்கா, சோனி அக்கா எல்லாரும் கூடயும் நம்மளும் போகலாம். ஏட்டி, அவங்க இந்த கூட்டத்துக்கு எங்க நிக்காவன்னு தெரியாது. அதனால நம்ம கோயிலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு போவோம். பெரியம்மா வீட்டுக்கே போகலாம், சரியா? ஆ சரிம்மா. ஏம்மா, சுபின் எங்கம்மா போனா? அவன் எங்க நம்ம கூட இதுக்கெல்லாம் வருவான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் பையல் கூட போயிருக்கான். அவன் சுத்தி எங்க எங்கேன்னு நின்றுட்டு பெரியம்மா வீட்டுக்கு வந்துருவான். ஆ சரிம்மா.
பாருங்க மாமா, இந்த வயசுலயே பயலோல் கூட சுத்திட்டு நடக்கான். இவகிட்ட எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டான். அவன் இஷ்டத்துக்கு அவனை விட்டா மாதிரி நம்மளெல்லாம் அவனுக்கு எப்படி பயம் இருக்கும்? இந்த வயசுலயே எப்படி பயலோல் கூட ஊர் சுத்தணுமா? நீங்களாவது உங்க பொண்ணுகிட்ட எடுத்து சொல்லுங்க. இந்த வயசுலயே நம்ம இப்படி தனியா விட்டுட்டோம்னா மாதிரி கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனை கையில பிடிக்க ஆகாது.
ஆ சரி மாப்பிள்ளையே, நான் சொல்லுகேன்.
என் பையன் ஒன்றும் அப்படி கிடையாது, என் பையனை பத்தி எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு அவனுக்கு செல்லத்தை கொடுத்து நாசம் பண்ணி வச்சிருக்கான். இங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
ஆ சரி மாப்பிள்ளை, நான் சொல்லுகேன்.